ஆதி அழகு தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர், மாடு வீரர் சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு வீரர் super, super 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 super.
அண்டாடா அண்டாடா சிங்கம்டா, டேய் சூப்பர்டா சூப்பரா சூப்பரா Super
மாடு சூப்பர் மாடு, சூப்பர் மாடு,
சூப்பர் மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர். ஏய் தம்பி 306 வழங்க ஒரு அண்டா.
அச்சரா அச்சரா மாடு பறக்குதா, பறக்குது, மாடு பறக்குது.
கேடிஆர் வழங்க ஒரு அண்டா.
கேட்டியர் அண்டா அண்டா வாங்கிக்கப்பா.
கார்மேகம் ஆசிரியர்கள் புகழ் மாடு.
மாடு சூப்பர், மாடு சூப்பர்,
மாடு வெளியே இருப்பா, மாடு பிடிக்காது, வெளியே இருப்பா. மாடு எல்லா கலர்ல போகுதியா.
சூப்பர். அண்டா வாங்கிக்கப்பா.
விழாவிற்கு வருகை தந்து விழாவினை தொடங்கி வைத்திருக்கின்ற
அண்ணன் சார்பாக ஒரு ஃபேனு.
ஒரு ஃபேன் ஒன்று கொடுப்பா. ஒரு அண்டா ஒன்று, ஃபேன் ஒன்று.
முடிஞ்சா கட்டிப்பாரு. மாடு சுத்த மாடு கட்டிப்பாரு, கட்டு. சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர். அச்சா அச்சா அச்சா, அருமை அருமைடா அருமைடா. மாடு சுத்த மாடுடா, குத்துடா, போடு போடு போடு. ஏய் மாட்டுக்கார மாட்டுக்கார வெளியே இருப்பா, மாட்டுக்கார வெளியேறு, மாட்டுக்கார யாரும் பக்கத்துல போய் வெளியேறு, பிரைஸ் கொடுக்க மாட்டேன்.
ஏய் இது 6 பேருக்கு அவுத்தது.
மாட்டுக்கார வெளியேறு.
இது 6 பேருக்கு அவுத்தது இந்த மாடு.
கட்டிக்கும் மாடு கருவன் சார். அமர் அமர்
அமர்நாத் சொல்லி
தொட்டு பாரு, தொட்டு பாரு. அருமை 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 அருமை. மாடு மாடு வெற்றி பெற்றது.
அப்ப ஒரு அண்டா வாங்கிக்கப்பா.
துணை வட்டாட்சியருக்கு போடுங்க. போய்
ஒரு அண்டா
மாடு வெற்றி பெற்றது.
ஆரை நின்றாங்க.
அண்டா வாங்கிக்க.
ஒரு அண்டா. அச்சரா அச்சரா மாடு அருமையான மாடு. ஒரு அண்டா தொட்டு பாரு. அருமை மாடு, அருமை மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அண்டா வாங்கிக்க.
மாடு நல்ல மாடு இல்லையா?
அருமை அருமை அருமை. மாடு
கேடிஆர் வழங்க ஒரு அண்டா.
கேட்டியர் ஒரு அண்டா. மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏ ரஞ்சித், ஏ கேடிஆர் வழங்க ஒரு அண்டாயா.
மாடுபலசாமி பூசாரி பூச்சி மாடு மாட்டு மாதிரி ரெட்டு ரெட்டு மாதிரி போதியா.
கேடிஆர் வழங்க
அருமை அருமை.
சந்தன மாடு
ஒரு அண்டா போடு.
மாடு மாடு அருமை அருமை அருமை.
மாடு மாடு. ஏ எல்லா
கேடிஆர் வழங்க ஒரு அண்டா.
அண்டா மாடு மாடு அருமையான மாடு, அருமையான மாடு.
மாடு நல்லா புடி.
மாடு சூப்பர், மாடோட ஹீரோ சூப்பர்.
ஏய் நல்லா புடி.
நல்லா போடு.
மாடு நல்லா புடி.
என்ன ஒரு படி புடி, ஒரு படி
நல்லா புடி.
ஒரு முடி புடி.
நல்லா புடி. மாடு புடி.
மாடு மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு வாயா.
மாடு
மாடு புடி. மாடு ஒரு மாவட்ட ருத்ரன் ஜல்லிக்கட்டு பேரை வழங்க ஒரு அண்டா.
பச்சைக்காலை சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, ஹீரோ சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
அண்டா மாடு புடி வரல. மாடு ஜெயிச்சிருச்சு.
தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு பாசா மாதிரி போதியா.
கேடிஆர் வழங்க ஒரு அண்டா.
அருமை
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
கேடிஆர் வழங்க ஒரு அண்டா.
தொட்டு பாரு, தொட்டு பாரு.
கேடிஆர் வழங்க அண்டா.
சூப்பர் சூப்பர். அச்சரா அச்சரா அச்சரா.
ஏய் ஏய் 306
பறக்க விடுது, பறக்க விடுது.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
என்ன பண்ணுனப்ப?
அண்டா வாங்கிக்கப்பா. அண்டா.
மாட்டுக்கு பேர் வேங்கை. தொட்டு பாரு, ரோடு மாதிரி போகுது.
ஜல்லிக்கட்டு பேரை வழங்க ஒரு அண்டா.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்கப்பா.
தோட்டாப்பா, தொட்டு பாரு, தோட்டா மாதிரி போறா. அருமை அருமை அருமை.
ஏய்
மாடு
தோட்டம்.
இன்ஜினியர்
அருமை அருமையா அருமை. பறக்குது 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 பறக்குது.
கேடிஆர் வழங்க அந்த மாடு ஜெயிச்சிட்டு மாட்டுக்கார வாங்கிட்டு கேடிஆர்
மாடு வெற்றி பெற்றது.
அண்டா வாங்கிக்கப்பா.
வழங்க ஒரு அண்டா.
மாடு
ஒரு அண்டா. தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மகாராஜா சான்ஸ் வழங்க ஒரு அண்டா.
மாடு சூப்பர், மாடு
மாடு ஜெயிச்சிட்டு மாட்டுக்கார வாங்கிட்டு அண்டா.
வெற்றி பெற்றது. மாட்டுக்கார அண்டா
கேடிஆர் வழங்க ஒரு அண்டா.
தொட்டு பாரு. பகவானே வேண்டாம், பகவான்
மாட்டுக்கார மாடு ஜெயிச்சிட்டு மாட்டுக்காரங்க ஜல்லிக்கட்டு பேர் வழங்க ஒரு அண்டா.
அண்டா வாங்கி அண்டா.
மாடு ஜெயிச்சிட்டு அண்டா பரிசு.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே மாடு மாடு
இல்லையா? மாட்டை எழுப்புனே, மாட்டை எழுப்புனே. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பரா சூப்பர்.
தோட்டு பாரு. மாடு சூப்பரா மாடு கட்டிக்கொலை இன்ஜினியர் மோகன் வழங்க ஒரு அண்டா.
அச்சரா அச்சரா அச்சரா. இன்ஜினியர் மோகன் வழங்கும் அண்டா. தொட்டு பாரு. மாடு மாடு அச்சரா.
அண்டா மாடு மாடு ஜெயிச்சிட்டு மாட்டுக்கார வாங்கியா பரிசு.
மாடு சூப்பர்.
மாடு மாடு தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரியா. மாடு சூப்பர் சூப்பர்.
கட்டிக்கொலை சந்தன மோகன் வழங்க அண்டாயா
கையில பிடிச்சு அதிருது அதிருது.
மாடு வெற்றி.
தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏ வேட்டையா அண்டா வாங்கிட்டு போய் மாடு வெளில போட்டு.
மாடு வெளியே போடு. மாடு 100 மாடு இருக்கு.
ஏய் மாடு மாடு பிடிக்காத விடுற.
அருமை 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 அருமை
அரை என்னாச்சு?
மாடு மாடு இன்ஜினியர் சந்திரமாய் வழங்க ஒரு அண்டா.
ஒரு அண்டா தொட்டு பாரு. ஏய் மாடு ஒரு மாடு கொடுத்து தொட்டு பாரு. மாடு ஆளுமே வர்றான். மாடு புல்லட் மாதிரி போயிடான்.
சந்திரமாய் வழங்க ஒரு அண்டா.
மாடு பாத்தீங்க என்ன மாடு எப்படி பாத்தியா? அருமையா.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் படி, ஒரு ஆள் விடு, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் தான், ஒரு ஆளு.
நல்லா புடி தம்பி, நீ
நல்லா பிடிக்கணும். எல்லா கோயிலும் தாண்டிடு, எல்லா கோயிலும் தாண்டிடு.
நல்லா புடி. மாடு புடி, மாடு போடியா.
மாடு மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
அண்டா அண்டா மாடு சூப்பர் புல்லட் மாதிரி போகுது. அண்டா வாங்கிக்கப்பா, அண்டா வாங்கிக்கப்பா.
ஏய் டோக்கன் இங்க.
வெள்ளிராஜா மாடு சீரி போலையா? சீரியா சீரியா சீரியா.
ஏய்
மாடு மாடு வெற்றி பெற்றது.
எழுது குத்தி சாய மாடு, எழுது குத்தி கிடையாது, எழுது குத்தி கிடையாது, எழுது குத்தி கிடையாது.
மகாலிங்க வழங்க ஒரு அண்டா. ஏன் அண்டா போட்டு
எம் ராமர் அவர்கள் மாடு சூப்பர். வெள்ளை புல்லட்டு, வெள்ளை புல்லட்டு. தொட்டு பாரு.
இன்ஜினியர் மோகன் வழங்க ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆச்சா ஆச்சா.
உள்ளூர் டோக்கன்ல கட்டுப்பாடு டோக்கன் வருது.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
எப்படி சுத்தி பார்க்க
நிக்கிறா மாடு, நிக்கிறா மாடு, நிக்கிறா.
யாரு அவுக்கு சொல்றது? உள்ளூர் மாட்டு கட்டிக்கிற மாதிரி வருது.
ஏப்பா நிப்பாட்டு நிப்பாட்டுப்பா நிப்பாட்டுப்பா நிப்பாட்டுப்பா. ஏய் மாடா இருக்கா? நிப்பாட்டு. ஏய் நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு.
கட்டிக்குளம் நாடு எஸ் நாராயண டிஎன்இபி அவர்கள் மாடு.
ஏ ருத்ரன் ஜல்லிக்கட்டு பேரவை தஞ்சாவூர் மாவட்டம் வழக்கு ஒரு அண்டா.
கட்டிக்குளம் நாடு எஸ் நாராயண டிஎன்இபி அவர்கள் மாடு.
ஏய் வாழை பிடிக்காத.
மாடு சூப்பரா போதியா
ஏய் வாழை பிடிச்ச மாட்டை வெளியேற்றிட்டு போங்க.
ஏப்பா மாட்டுக்கார நம்ம யார்?
மாடு.
டேட்டா ஆன் பண்ணிருந்தேன்னா ஆஃப் பண்ணிருங்க.
கட்டிக்குளம் முனியாண்டி மாடு.
லைவ் வந்து ஓடிட்டு இருக்கு, டேட்டா வந்து ஆஃப் பண்ணிருங்க.
மாடு மாடு
மாடு வெற்றி பெற்றது.
தொட்டு பாரு, தொட்டு மாடு உள்ள வையா.
வழங்க ஒரு அண்டா.
Super super super. எப்ப அண்டா வாங்க.
மாடு ஜெயிச்சிட்டு மாட்டுக்கார வாங்கிட்டு போயா.
மாட்டுக்கார மாடு வெற்றி பெற்றது.
மருந்து கார்த்திக் மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஆனா உள்ள வேட்டி எடுத்துக்கணே.
மாண்டி பந்தி அந்த மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு,
ஒரு ஆளு
ரஞ்சித்
வீரர் மொத்த மாடு பிடிக்கல.
ஏய் ஒரு கேட்டியார் ஒரு அண்டாயா.
கார்த்தி அவர் எங்க இருந்தாலும் உடனடியாக வேசியை கொண்டு வருவோம்.
ஏய் ஏய் மாடு புடி வரல, மாடு ஜெயிச்சிருச்சுடா. ஏய் 2 பேரும் 3 பேர் கட்டுறேன். அவனை விட 30,000 வருவான். கட்டுக்கலாம்.
அண்டா அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க.
சந்திரமாய வழங்க ஒரு அண்டா. அண்டா போட்டு
மாட்டுக்கு அண்டா வாங்கிக்கப்பா.
அண்டா வாங்கிட்டு போ. மாட்டுக்கார மாடு ஜெயிச்சிருச்சு.
மாட்டுக்கார
ஐயா
தொட்டு பாரு. மாடு பிடிக்காரு. மாடு சூப்பர் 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 மாடு. அருமையா அருமையா. அச்சா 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 அச்சா. சூப்பர் சூப்பர்
சூப்பர்.
மாடு புடி மாடு ஓடிடா.
மாடு புடிமா.
மாடு. மாட்டின் பெயர் கருப்பன்.
செங்கிசு கொஞ்சம் ஒரு காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், அந்த மேற்க இருக்க பேருக்கு அண்டாவை
மாமா மாடு மாடு வெற்றி பெற்ற அண்டா வாங்கிக்கப்பா.
அண்டா போட்டுவிடு மகாலி. ஏ ஒரு அண்டா கேட்டியார் வழங்க ஒரு அண்டா போட்டுறியா?
ஒரு அண்டா அண்டா கேட்டு மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கப்பா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
ஒரு அண்டா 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 தான் கயிறோட கிடக்குறியா நீ?
மாடு வெற்றி பெற்ற அண்டா வாங்கிக்கப்பா. ஒரு அண்டா
அடுத்து ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. ஒரு நிமிஷம். அடுத்து மாடுக்கு பிடிக்கிறவங்க மட்டும் கம்மியா தான் நிக்கணும். அந்தந்த மாடுக்கு எல்லாரும் நிக்கிறாங்க.
அண்டா வாங்கிக்க.
அதே மாதிரி பேரிகேட்ல ஏறி
ஏ தூக்குப்பா.
கேட்டு 108 கொஞ்சம் வேகமா போங்கப்பா.
சூப்பர் மாடு, சூப்பர் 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 மாடு சூப்பர்.
சொல்றது
மூணு தடவை,
மூணு தடவை.
இல்ல.
ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
எப்ப அடுத்த மாதிரி விளையாட்டு வாங்கப்பா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா வாங்கிக்கப்பா.
ஏய் கேடிஆர் வழங்கு, கேடிஆர் வழங்கு, கேடிஆர் வழங்கு. ஒரு டைனிங் டேபிள போட்டுடியா.
கேடிஆர் வழங்கும்.
மாட்டுக்கு தள்ளிப்பா, பிரைஸ் போட மாட்டேன்.
போறியா தஞ்சாவூர் முத்தையன் ஜல்லிக்கட்டு
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
பேரவை வழங்க ஒரு அண்டா.
டிஎஸ் சத்தியன் மாடு.
கேடிஆர் வழங்க ஒரு டைனிங் டேபிள் போடியா அதுக்கு.
மாடு
மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் அருமையான மாடு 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 வெற்றி பெற்றது.
ஏய் மாடு மகாலிங்கம் சன்ஸ் வழங்க ஒரு கட்டில்ரா அதுக்கு.
எப்ப அண்டா வாங்கிக்கப்பா. ஆறு கட்டில் மதுரை மாவட்டம் பொட்டப்பாளையம் மாட்டின் பெயர் கருப்பு.
கட்டில தூக்குறாடே. ஏ எல்ஐசி கார்த்தி வழங்க ஒரு கட்டில போட்டு இருந்த மாட்டுக்கு. மாடு ஜெயிச்சிருச்சு.